ரிஷப ராசி நேயர்களுக்கான குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி வீடியோக்களில் கேட்ட கேள்விகளுக்கான பதில்களை இப்போ பார்க்கலாம். ரிஷபராசிக்காரங்களுடைய கேள்விகளை பார்க்கலாம். குரு பயிற்சி தொடர்பான கேள்வி திருநெல்வேலியிலிருந்து மாரியப்பன் கேட்டிருக்காரு. ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காரு. பிறந்த தேதி பதினெட்டு எட்டு எழுபத்து ஆறு, ஆவணி இரண்டாம் தேதி.
அதாவது இப்போ மாரியப்பன் அவர்களே வணக்கம். அதாவது என்ன விஷயம்னா, ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரம்னு எடுத்து பார்த்தாவே ஃபர்ஸ்ட் விஷயம் கண் உபாதைகள் லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷத்துல கண்டிப்பாக வந்திருக்கும். வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த், மெயினாக அப்பாவாக இருந்தாருன்னா அவருக்கு ஹெல்த் பிரச்சனை வந்திருக்கும். சம்டைம்ஸ் மனக்குறைவு, மனசோர்வு இதெல்லாம் லாஸ்ட் ஒரு ஒன்னே கால் வருஷத்துக்குள்ளே நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னன்னா இப்போ குரு மாறிட்டார், கிருத்திகை நட்சத்திரத்துலேருந்து கிளம்பி டோட்டலாக வந்து மிதுனத்துக்கு மாறிட்டாரு. நீங்கள் அவனி மாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு நடக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான நல்ல விஷயம் மெயினாக பணம் வரவு, காசு பணத்துக்குரிய பிராப்தங்கிறது கரெக்டாக ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஆரம்பிக்கும். ரெண்டாவது, எப்போல்லாம் வந்து உங்களுக்கு சின்ன பரிகாரம் மட்டும் சொல்கிறேன். அதாவது நல்ல மழை பெய்யும் பொழுது அதை பிடிச்சி வச்சு செடிக்கு, துளசி செடிக்கு தண்ணி ஊற்றிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்பவுமே நிறைஞ்ச சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. உங்களுடைய எண்ணங்கள், உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கரெக்டாக அந்த மழை நீரை வந்து பிடிச்சி துளசி செடிக்கு ஊற்றும் பொழுது, அந்த ஊற்றும் போது கரெக்டாக நீங்கள் வந்து மனசில் வேண்டிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், எங்கள் குழந்தைக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு இவ்வளோ ப்ரமோஷன் வரணும், இல்லை எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு குழந்தை சத்தம் கேட்கணும், எதுவாக இருந்தாலும் சரி இந்த பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கன்னா பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக நல்லாயிருக்கும். எவ்வளோ நாள் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் ஒம்பது மாதம். எப்போல்லாம் மழை பெய்யுதோ அப்போல்லாம் பிடிச்சி நீங்கள் போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சூப்பராக இருப்பீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்து அஜி அனிதா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, ரிஷபம் கார்த்திகைக்கு ஜாப் கிடைக்குமா?
அதாவது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது அனிதா அப்படிங்கக்கூடிய பேருக்குரிய சாஸ்திரத்தை எடுத்து பார்த்தா இப்போதைக்கு உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி வருது. உங்கள் ஃப்ரெண்டோட ரெஃபரன்ஸ் மூலியமாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை கிடைக்கும். உங்கள் நண்பராக இருக்கலாம், பழைய நண்பராக இருக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸுக்குள்ளே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அருமையான வேலை கிடைக்கும். மோஸ்ட்லி இடம் மாறுற மாதிரி வரும். இடம் மாற்றினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. மேலும் மேலும் நல்ல வளர்ச்சியை காணணும். உத்தியோகத்தில் உங்களுடைய கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் நல்ல பலமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணும்னு வேண்டிக்கலாம்.
அடுத்ததா சுரேஷ் கேட்டிருக்காரு, இந்த குரு பயிற்சியில ரிஷபராசிக்கு ஐயா வேலையும் போச்சு பணமும் போச்சு, வருத்தம் தான் மிச்சம், ரிஷபராசிக்கு குழந்தை பாக்கியம் இருக்கான்னு கேட்டிருக்காரு.
சரி, முதல் விஷயம் சுரேஷ் அப்படிங்கக்கூடிய பேருக்குரிய சாஸ்திரத்தை எடுத்து பார்த்தோம்னா குரு புதனுக்கான காம்பினேஷன் கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இப்போ புதன் வீட்டுக்கு தான் குரு போய் உட்காந்துருக்காரு. அவர் நட்சத்திர ஸ்தானம் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டாலும் அந்த பேருக்குரிய சாஸ்திரத்தை எடுத்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இவருக்கு அடுத்த ஒரு வருஷத்துக்கு ஃபுல் டைம் பணம் வரும்.
அருமையான குழந்தை பிராப்தம் நிச்சயமா ஏற்படும். குரு வீட்டுக்கு புதன் வரும்போது உங்களுக்கு எளிய பரிகாரம் மட்டும் சொல்றேன். ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமர் பாதத்துடைய தர்ஷனம் பண்ணணும். போய் ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் ராமர் பாதத்துல போய் உட்காந்துட்டு வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கு வேண்டிய குழந்தை கண்டிப்பா பிறக்கும். அந்த குழந்தை மிகப்பெரிய புத்திசாலியா இருக்கும். நிறைய, அதாவது தேஜஸ்வினின்னு சொல்லுவோம், நல்ல ஒரு பிரெயின் இருக்கக்கூடிய ஒரு அருமையான பிரம்ம தேஜம் இருக்கக்கூடிய ஒரு குழந்தை பிறக்கும். சூப்பரா இருப்பீங்க. காசு பணத்துக்குரிய குறைங்கிறது கண்டிப்பா முடிஞ்சுது. எப்படி பார்த்தாலும் இப்போ குரு உங்க டிரான்சிட்ல உங்க பேரு மேலேயே போறதுனால நல்ல காசு பணம் வரக்கூடிய ஒரு பிராப்தம் ஆரம்பிச்சிடுது. அதனால இனிமேல் உங்க வாழ்வு கண்டிப்பா நல்லா இருக்கும், நல்லா இருப்பீங்க. தீர்காயுஷ்மான்.
குரு பயிற்சிக்கான கேள்விகளை பார்த்தோம். அடுத்து ராகு எது பயிற்சியில வந்து ரிஷபத்துக்கு ஆரோக்கிய தாஸ் அப்படின்னு கேட்டிருக்காரு. ரிஷபத்துக்கு சம்பள உயர்வு கிடைக்குமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும் மிஸ்டர் ஆரோக்கிய தாஸ் அவர்களே. ஏன்னா மிஷ் விஷயம் என்னன்னா, இந்த சனி சந்திரனுக்கான காம்பினேஷன் எப்பெல்லாம் வேலை செய்யுதோ அப்போதைக்கு வந்து இந்த ரெண்டாம் இடத்துல போகக்கூடிய குரு உங்களுக்கு கண்டிப்பாக வேலையும் கொடுப்பார், பணத்தையும் கொடுப்பார், சம்பளத்துல உயர்வையும் கொடுப்பார். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு போய் குரு உட்காரும் பொழுது உங்க பேருடைய ஸ்தானத்திலிருந்து எடுத்து பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல போய் குரு உட்காரும் பொழுது பார்வை பலத்துல ஆறாம் இடத்தை, எட்டாம் இடத்தை, பத்தாம் இடத்தை பார்க்கும். அப்போ தொழிலில் நல்ல விருத்தியை கொடுக்கும். அதே மாதிரி கண்டிப்பா நீங்க பண்ண வேண்டியதுதான், உங்க வீட்டுல ஒரு அரை கிராம் தங்கம் இருந்தாலும் சரி, அந்த தங்கத்துக்கு டெய்லியும் நீங்க ஒரு மனசார தொட்டு உங்களுடைய தெய்வத்தை வேண்டிட்டீங்கன்னா போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்கும். மெட்டல் உடம்புல கண்டிப்பா தங்கம் இருக்கணும். முடிஞ்சா ஒரு சின்ன மோதிரம் வாங்க முடியும்னா வாங்குங்க, இல்லைன்னா வெள்ளி அருணா கயிறுல குட்டியா ஒரு அரை கிராம் தங்கம் வாங்க முடிஞ்சதுன்னா அதை வாங்கி கட்டிக்கிறது நல்லது. சூப்பராக இருப்பீங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பண வரவுகள் தாராளமாக இருக்கும், சந்தோஷமா இருப்பீங்க.
அடுத்ததா பேபி ரத்தினம்ங்கிற ஒருத்தன் கேட்டிருக்காங்க. ரிஷபராசி எப்படி இருக்கும்? அவங்களுக்கு வேலை கிடைக்குமா? திருமணம் எப்போ நடக்கும்?
சி முதல் விஷயம், ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துல தான் குரு போறார். அதனால வந்து குரு அங்க போனாலே வந்து உங்களுக்கு நடக்க வேண்டிய பணங்காசு சம்பந்தப்பட்ட விஷயம் குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். ரெண்டாம் இடம்னா தன குடும்ப வாக்குஸ்தானம், அது கண்டிப்பா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. ரத்தினம் அப்படிங்கக்கூடிய பேர் சாஸ்திரத்தை எடுத்து பார்த்தோம்னா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு எட்டு மாசம் ஆகும். எட்டு மாசத்துக்குள்ள கரெக்டான ஒரு வரன் உங்களுக்கு அமையும். ஏன்னா சனியுடைய கோச்சாரத்துல பார்க்கும் பொழுது இந்த எட்டு மாசத்துக்கு கொஞ்சம் டிரான்சிட்ல ஒன்று வரும், நீங்கள் வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணுவீங்க, ரெண்டாவது ஒத்துப்பீங்க, வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழப்பம் நடந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஒர்க் அவுட் ஆகும். எட்டு மாசத்துக்குள்ள கண்டிப்பாக நல்ல வரன் அமையும், நல்லா இருப்பீங்க. தீர்க்க சுமங்கலி பவா, நல்ல கல்யாணம் ஆகட்டும், சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லி வேண்டிக்கலாம்.
அடுத்து எஸ்கேஆர்னு ஒருத்தங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. தொழில் செய்து இப்போ இல்லாதவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏதாவது மாற்றம் வருமா?
அதாவது rasi நட்சத்திரம் எப்படி பார்த்தாலும் ரிஷபம் தான் கனெக்ட் ஆகும். ஏன்னா ரிஷபத்தில் தான் அவர் கவுண்ட் பண்ணியிருக்காரு. எஸ்கேஆர் அப்படிங்கக்கூடிய அந்த பேருக்குரிய சாஸ்திரத்தை பார்க்கும் பொழுது எப்படி பார்த்தாலுமே மீனமும் ரிஷபமும் கனெக்ட் ஆகாமல் உங்களுக்கு வேலை அமையவே அமையாது. ஃபர்ஸ்ட் விஷயம். அப்படி பார்க்கும் பொழுது அலைந்து திரிந்து செய்யக்கூடிய எந்த வேலையில நீங்க இறங்கினாலும் நல்லா இருப்பீங்க. நீர் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு வேலையில நீங்க இறங்கினாலும் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அதனால உங்களுக்கு வேலைக்கான தொழிலுக்கான ஸ்தானம்ங்கிறது ஒரு மூணுல இருந்து நாலு மாசத்துக்குள்ள செட் ஆகிடும். செட்டான இடத்துல இருந்து மறுபடியும் மாறாமல் இருக்கணும். அதை மட்டும் நீங்கள், ஏன்னா உங்கள் மனசு வந்து மாறிண்டே இருக்கும். அந்த மனசு மாற்றம்ங்கிறது பொதுவாகவே நிலையான தன்மையை கொடுக்காது. அதனால நிலையான தன்மை கொடுக்கலைன்னா அப்போ வேலை நிரந்தரமா இருக்காது. அதனால நீங்க அந்த இடத்துல நிரந்தரமா இருக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய சுத்துற மாதிரி இருக்கக்கூடிய ஜாப் எடுத்துட்டீங்கன்னா நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க, உங்க வீட்டில் இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. நிறைய நல்ல விஷயம் நடக்கட்டும். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
இந்த போஸ்டர் போட்டிருந்தோம் இல்லையா, அதில் கேள்வி கேட்டிருந்தோம், உங்களுடைய பிறந்த தேதி, லக்னம் இதெல்லாம் கேட்டிருந்தோம்.
ஆ கேட்கலாம் இல்லையா?
அதில் ஆனந்த்குமார்னு ஒருத்தர் ஏழு எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஆறு, ரிஷபராசி, கிருத்திகை லக்னம், துலா.
ம் ம் அதாவது கிருத்திகையில் கிருத்திய லக்னமா இருக்காதுமா, கிருத்திகை நட்சத்திரமா இருக்கும், துலாம் ராசியா இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ரிஷப ராசியில கிருத்திகை நட்சத்திரத்துல நம்ம ஆனந்தகுமார் பிறந்திருக்காரு. துலாம் லக்னத்துல பிறந்திருக்காரு. துலாம் லக்னம் நீங்க சொன்ன உடனே உங்களுக்கு ஜாக்பாட் தான். ஏன்னா டைரக்டா குருவுடைய பார்வை பலம் இருக்கு. அதனால கண்டிப்பா உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியம், சுப காரியம் எல்லாமே நடக்கும். ரெண்டாவது ரெண்டுமே சுக்கிரனுடைய வீடா இருக்கனால மோஸ்ட்லி இது ஒரு லவ் மேரேஜ்க்கான கேள்வியா இருக்க சான்சஸ் நிறைய இருக்கு. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வரன் கண்டிப்பா அமையும். எப்படி பார்த்தாலும் ஆனந்தகுமார் அப்படிங்கக்கூடிய கேள்விக்கான ஸ்தானம் பார்க்கும் பொழுது சூரியன் புதன் கனெக்ட் ஆகும். சூரியன் சனி கூடிய காம்பினேஷன் புதன்ல வந்து உட்காரும் பொழுது சூரியன் மாற்றம் மாற்றம் கொடுக்கும் பொழுது நடந்துரும். Which means எப்படி பார்த்தாலும் ஆனந்த்குமாருக்கு ஒரு ரெண்டு மாசத்துல ஒரு நற்செய்தி காத்துன்னு இருக்கு. யாரெல்லாம் ஆனந்த்குமார் கூட இருக்கீங்களோ பார்ட்டிக்கு ரெடி ஆயிடுங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. ஆனந்த்குமார் அவர்களே, நீங்களும் நல்லா இருக்கணும், உங்க ஃபேமிலியில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நல்லா இருக்கணும், நல்ல ஆரோக்கியத்தோட சூப்பரா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
அடுத்ததாக கார்த்திகா வனஜா ஒரு கேள்வி, அதாவது அந்த போஸ்டருக்கான கேள்வி தான். கார்த்திகை மூன்றாம் பாதம், ரிஷபராசி, அவங்களுடைய பேர் கார்த்திகான்னு குறிப்பிட்டிருக்காங்க.
சி சூரியனுடைய ஒரு தன்மை, சூரியனுடைய ஒளித்தன்மை இல்லாம கிருத்திகா, கார்த்திகா இந்த மாதிரி பேர்லாம் கனெக்ட் ஆகாது. இன்னொன்று நட்சத்திர ஸ்தானமே பார்த்தீங்கன்னா ராஜ வம்சம், இக்ஷ்வாக்கு குல வம்சத்துல ஏதா ஒரு விதத்துல point zero point zero zero one percent உள்ள அந்த ஜெனட்டிக்ஸ், அந்த டிஎன்ஏ இருந்தா மட்டும்தான் இந்த சூரியனுடைய பெயர் கொண்ட ஆட்கள் கனெக்ட் ஆவாங்க பொதுவாகவே. அதுல பார்க்கும் பொழுது இந்த கிருத்திய நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்ஃபேக்ட் கார்த்திகா அப்படிங்கக்கூடிய பெயர் ராசியை கொண்டு இருக்கக்கூடிய ஆட்களுக்கு ரொம்ப முக்கியமா அடுத்த எட்டு மாசத்துல ஒரு நல்ல காரியம் நடக்கும். எட்டு மாசத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல காரியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்க சந்தோஷமாவே இருப்பீங்க. அது வரைக்கும் உங்களை எல்லாருமே ஆக்சுவலா சொன்னா பெருசா மதிப்பு மரியாதைலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ அந்த வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து உங்களை மதிக்கவே ஆரம்பிப்பாங்க. அதனால உங்களுடைய வளர்ச்சிங்கிறது ரொம்ப அருமையா இருக்கும். நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா, நல்லா இருப்பீங்க.
அடுத்து கிரண்குமார், பதினொன்று மூன்று இரண்டாயிரத்து மூன்று, ரிஷபராசி, மிருகசிரீஷம், மீன லக்னம், மேல் படிப்புக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்காரு.
மீன லக்னத்துல ஒரு பிறந்திருக்காரு. நாலாம் இடத்துல கரெக்டா குரு போறாங்க. எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் மே ஏப்ரல் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே இவர் எதிர்பார்க்கறது கண்டிப்பாக நடக்கும். அதோடைய ஸ்டார்ட் பாயிண்ட் எப்போன்னு கேட்டால் ரெண்டரை மாசத்துல இவர் அப்ளை பண்ணிடுவார். அதனால் கண்டிப்பாக இவர் கிளம்பிடுவார். நல்ல படிப்பு, பெரிய உத்தியோகம், data based network, higher studies, பக்கத்தில் இருக்கக்கூடிய காலேஜ், அந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்லதாக அமையும். அதனால் படிப்பு கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். இதோடைய ஸ்டார்ட் பாயிண்ட்டே ரெண்டு மாதம் ஆகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருப்பீங்க. நல்லா படித்து நல்லா மேலே வரணும், உத்தியோகத்தில் பெரிய ஆளாக நீங்கள் வரணும், குடும்பத்தை நன்னா பார்த்துக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். தீர்காயுஷ்மான் பவா, சர்வ வித்யா பிராப்திரஸ்து.